Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ரோட் சைடு உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க பார்க்குறோம். இது வந்து பஸ் போகக்கூடிய ரோடு சைடு, மொத்தம் பதினாலு சென்ட். இது வந்து சைடு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள். இது வந்து பூர்வீக சொத்து. ஸோ எந்த ஒரு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கிளியராக இருக்குது. இதில் வந்துட்டு என்ன அட்வான்டேஜ்னால், ஒன்று வந்து வீடும் போடலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி போட்டுட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அதில் தென்னை மரங்கள், பலா மரம், மாமரம், இது எல்லாமே அதில் நெல்லி மரம், இது எல்லாமே அதில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு தோட்டம் மாதிரியும் இப்போதைக்கு எம் எம்டி லேண்ட் இல்லாமல் நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இடம் வந்து நீங்கள் நாகர்கோயிலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Thengamputhoor சரௌண்டிங்ஸ் தான். உங்களுக்கு பஸ் போகக்கூடிய ரோ ரோட்டில் உங்களுக்கு அழகாக பதினாலு சென்ட் இருக்குது. இது நல்ல ரேட்டு. உங்களுக்கு பக்கத்தில் அஞ்சு ஆறு அந்த அந்த ரேஞ்சில் இருக்குது. இது அதோட நல்லா குறைச்சி முடிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் அப்ராக்சிமேட்டாக ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அந்த இதில் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நீளமாக வரும். பட் வந்து சூப்பர் லொக்கேஷன். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுவீங்க. லேட்டஸ்ட்டு போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.